உறவுகள் எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு பூஞ்செடியை பற்றி பராமரிக்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த மரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியல, வளர்க்குற ஆட்களுக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கொத்து கொத்தாக பூக்கும். நீங்கள் நுவரெலியா பக்கம் எல்லாம் போனீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூத்து கொத்து கொத்தாக இருக்கும். இது வந்து ஹைட்ராஞ்சியான்னு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளிர் குளிரான இடங்கள்ல தான் வளருமாம். இது வந்து முதலே ஒரு மூன்று சாடியில் வச்சுனா அது சரியாக வரையில. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்களுக்கு தெரியாது அப்பேக்கல நினச்சி நார்மலாக வளரும். அது வந்து குளிர் பிரதேசத்துல தான் வளருமாம். அதே நேரம் டிரெக்டான வெயிலில் வந்து வைக்கக்கூடாது. நாங்கள் வந்து நல்ல வெயிலுக்குள்ள முன் வீட்டுக்கு முன்னால் வச்சுனாங்க பன்னெண்டு பதினொரு மணி வரைக்கும் அதில் வந்து வெயில் படும். அப்போ அதுக்கு வெயில் படக்கூடாது. காலமும் வெயிலும் பின்னேரம் வெயிலும் பட்டாலே ஓகேன்னு சொன்ன வேணும். பின்ன தான் இதில் வாங்கி வந்து நாங்கள் இது சாடியோட ஒருக்கா வாங்கி வச்சு பார்ப்போம். இதோட இதான் கடைசி வாங்கி வச்சு பார்த்துட்டு விட்டுருவோம்னு சொல்லிட்டு வாங்கி வந்தேன். இதுன்ற ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, இது இந்த மண்ணின் அமிலத்தன்மைக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூக்களோட கலர் வந்து வேறுபடும். ஏனெண்டா இப்போ அமிலத்தன்மை கூட குறைய இருக்கைக்குள்ள வந்து இந்த இது வந்து இப்போ மஞ்சள் ப்ளூ மாதிரி இருக்குது, அது வந்து ஒரு பிங்க் கலர் மாதிரி ரெட் கலர் மாதிரி எல்லாம் மாறுமா. நான் யூடியூப்லாம் பார்த்துருக்கேன். நான் வந்து பா நான் வளர்த்த ஒன்றுமே அனுபவ அனுபவத்தில் பார்க்கல. பார்ப்போம், இதை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.